வணக்கம் உறவுகளே. பார்த்துட்டு கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அய்யர்மலைக்கு அருகாமையில் தாங்க அமைஞ்சிருக்கு. அய்யர்மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இடத்துக்கு ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க அமைஞ்சிருக்கு. நல்லா ஒரு தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான இடம்ங்க.
ஏன் பத்து மணி வந்தால் வீட்டில் கேக் பன்னெண்டு மணி வரைக்கும் இங்கே தான் இருக்கீங்க.
இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க.
ஓ, எல்லாரும் சேர்ந்து
இது முகப்பு மட்டுமே பார்த்தோம்னா மொத்தம் ஒரு ஐநூறு அடி இருக்குங்க. நல்ல ஒரு சமமான சமக்கமான செம்மண் பூமி தாங்க விலைக்கு வந்திருக்கு.
டேய்,
இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் பத்தொம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க.
எல்லாரும் thanks சொல்லுங்கடா.
ரேட்டு ஃபைனலாக குறைச்சிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நேரடியாக வந்து இடத்த பாருங்கள், தாராளமாக இடம் பிடிக்குங்க.
குட் நைட், கிளம்பு.
விலை குறைச்சி பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க அதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஏற்கனவே பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுடைய குறை நிறைகளை தாராளமாக கமெண்டில் சுட்டி காட்டலாம், இல்லது ஃபோன் பண்ணுங்கள். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
எங்க சொல்லு?